ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நேற்று இந்த தாத்தா தாத்தா தலைவெட்டி அந்த பூ இலைய வச்சு நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம் இந்த காயத்துக்கு. இப்போ இந்த காயம் எப்படி ஆறி இருக்குதான்னு பார்க்கலாம். ஒரு நாள் தான் ஆயிருக்குது. இந்த காயம் சூப்பராக ஆறி இருக்குது. நேற்று ரொம்ப ஆழமாக வந்து கீச்சிருந்துச்சு, அது ஃபுல்லாகவே இப்போ வந்து மூடி இருக்குது. இப்போ நம்ம இன்னும் ரெண்டு நாளைக்கு தொடர்ந்து போடுறப்ப டக்குன்னு ஃபுல்லாகவே மூடிரும். இந்த இலை அன்றைக்கே சொல்லியிருந்த மாதிரி இதை நம்ம கசக்கி திருப்பியும் நம்ம போட்டு விட்டுறலாம். நீங்களே லைவாக ரிசல்ட்டு பார்த்துருப்பீங்க. இது ரொம்ப சூப்பரான ஒரு செடியாக வந்து இருக்குது. இதோட இலை எல்லாமே சூப்பரான பயனை தரு தருது. டக்குன்னு வந்து அந்த காயம் வந்து ஒரே நாளெல்லாம் ஆறிடுச்சு. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம இன்றைக்கும் நல்லா ஒரு டெட்டால் போட்டு கழுவிட்டு, இல்லை மஞ்சள் தண்ணி வச்சு கழுவிட்டு அதுக்கப்புறமா நம்ம இதை கசக்கி இன்றைக்கும் போட்டு விட்டுறலாம். போட்டு விட்டோன்னா நாளைக்கு ஃபுல்லாகவே ஆறி அந்த புண்ணு நல்லா சேர்ந்துரும். சரி, இப்போ நம்ம இதை போட்டுடலாம். இதை தொடர்ந்து ரெண்டு மூணு நாளைக்கு போடுறப்ப சூப்பரான ரிசல்ட் வந்து கிடைக்கும். இந்த மாதிரி சூப்பரான வீடியோஸ்க்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய். ஏற்கனவே போட்ட ஒரு வீடியோ இருக்குது, அதை பார்க்கலாட்டி கண்டிப்பாக போய் பாருங்கள். இந்த இலை வேறு எதுக்கெல்லாம் பயன்படும் அப்படின்னு அதில் நான் விரிவாக சொல்லியிருப்பேன். அதனால பார்க்காதவங்க கண்டிப்பாக போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நன்றி.